நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது gardening ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்ம ஆசை ஆசையாக செடியை வாங்கின்னு வந்துட்டு அதை வளர்க்கணும்னு ஆசைப்படுவோம். மல்லி ஆகட்டும், செம்பருத்தி ஆகட்டும், ரோஸ் ஆகட்டும், எல்லாமே. ஆனால் ஒரு ஒரு சீசன்லேயுமே வந்துட்டு ஒரு ஒரு பிரச்சனைகளை நம்ம பிளான் சந்திக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மல்லி செம்பருத்திலாம் வந்துட்டு மழை காலத்தில் பூக்கவே பூக்காது, ரொம்ப டல்லாக இருக்கும். ஆனால் இலைகள் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பூக்கள் வராது. ரெண்டாவது வந்து ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால ஃபங்கஸ் பிரச்சனை வரும். இந்த வெயில் காலத்தில் என்னத்தை ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லி ஆகட்டும் செம்பருத்தி ஆகட்டும் மாவு பூச்சி நிறைய வெயில் இருக்கும், நிறைய மொட்டுக்கள் கொடுக்கும். ஆனால் மாவு பூச்சி தொல்லை எக்கச்சக்கமாக இருக்குங்க. அந்த மாவு பூச்சி தொல்லையை எப்படி உழைக்கலான்ட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம கிட்ட கண்டிப்பாக வீட்டில் வந்துட்டு மைதா மாவு இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மைதா மாவை எடுத்து தான் இன்றைக்கி நம்ம ஃபர்டிலைசர் செய்ய போகிறோம். பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த டைமில் நம்ம வந்துட்டு ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியிலேயே சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கும் போது கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது, நல்லா ஒரு சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கணும். ஸோ அதுக்கு நம்ம வந்துட்டு நல்லா வந்துட்டு கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து கொதிக்க ஸ்டார்ட் ஆகும். அந்த டைமில் நம்மக்கிட்ட பெருங்காயத்தூள் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த பெருங்காயத்தூளை ஒரு 2 டீஸ்பூன் அந்த தண்ணியில் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதையும் வந்துட்டு கட்டி இல்லாமல் கலந்துக்கங்க. அந்த மைதா மாவுடைய இந்த 2 ஸ்பூன் பெருங்காயத்தூளும் நல்லா கரைஞ்சி வரணும். கரைஞ்சி வந்துட்டு இது லைட்டாக நல்லா கொதிக்க ஆரம்பிக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். ஸ்பீடாக வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்போ பாருங்கள், நல்லா ஒரு அளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மைதா மாவு சேர்த்ததுனால திக்காகவும் ஆயிடுச்சு.
இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறட்டுங்க இது. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுக்கலாம். இதை செய்கிற நேரத்துலையே நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாங்க நம்ம செடிங்களுக்கு. இதை ஃபர்மெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஆறணும் அவ்வளோதான். அடுப்பில் வச்சது நல்லா ஆறணும். ஆறிட்டு நம்ம வந்துட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுட்டு எடுத்துகிட்டு போய் நம்ம தோட்டத்தில் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த செம்பருத்தி செடியை பாருங்கள், நிறைய பூக்கள் வச்ச செம்பருத்தி செடிங்க இப்படி பாழாக போய் இருக்கிறது மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. இந்த பாருங்கள், செடி ஃபுல்லாக இலைகள் எல்லாமே போய் வெறும் ஸ்டெம்மு தான் இருக்குது. அந்த ஸ்டெம்லேயும் ஃபுல்லாக வந்துட்டு மாவு பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா மைதா மாவு கரைசல், அதை வந்துட்டு 3 லிட்டர் ஸ்பேயரில் ஃபுல்லாத்தையும் தண்ணீர் ஒப்பிக்கோங்க. முக்கால்வாசி தண்ணீர் ஒப்பிட்டு இந்த மைதா மாவு கரைசலை வந்துட்டு ஒரு 50 ml அப்படி இல்லைன்னா ஒரு 75 ml எடுத்துட்டு அதை வந்து அந்த தண்ணியிலேயே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு பம்ப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிங்க. எப்படி ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்துட்டு இலை மேலே, அந்த தண்டு பகுதியில், இலை பின்னாடி எல்லா இடத்துலையும் நல்லா ஃபோர்ஸாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. சரிங்களா? மாவு பூச்சி வந்துட்டு நம்ம வந்து ஒரு வாட்டி அது கீழே விழுந்துச்சுன்னா திருப்பி அதுக்கு ஏறி வர சக்தி கிடையாது, அது செத்துரும். இல்லைன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஃபோர்ஸாக அடிக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒட்டிக்கும். சரிங்களா? அந்த செடியோடையே இறந்து போய் அப்படியே ஒட்டிக்கும். ஸோ இதனால் எறும்போ சாகும். அதே மாதிரி இந்த மாவு பூச்சி பிரச்சனையும் இருக்காது. ஒன்ஸ் மாவு பூச்சி கீழே விழுந்துச்சுன்னா திருப்பி ஏறவே ஏறாது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு 2 வாட்டி, இப்போ மண்டே கொடுத்தீங்கன்னா அதோட ஃப்ரைடே, அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது கண்டிப்பாக இந்த வெயில் காலத்தில் மாவு பூச்சி தொல்லை இருக்கவே இருக்காதுங்க. இப்போ மாவு பூச்சி தொல்லை எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லியில் வரும். அடுத்தது வந்து செம்பருத்தி, ரொம்ப தாக்கம் வந்து செம்பருத்தி தாங்க. அடுத்தது மல்லி செடி, அடுத்தது தக்காளி செடி, தக்காளி, கத்திரிக்காய், அடுத்தது வந்து பச்சை மிளகா, இதிலெல்லாம் வந்துட்டு பயங்கரமான ஹெவி தாக்குதல் கொடுக்குங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப மென்மையான செடிகள். மல்லி ஆகட்டும், செம்பருத்தி ஆகட்டும், இல்லை தக்காளி ஆகட்டும், கத்திரிக்காய் ஆகட்டும், ரொம்ப மென்மையான செடிங்கள்ங்க. அதனால் கண்டிப்பாக இதில் தான் வெயில் தாக்கம் இருக்கிறதுனால அந்த மாவு பூச்சி அதிகமாக வருங்க. மாவு பூச்சி வருதுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே எறும்பு முக்கிய ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு செடி மேலே எறும்பு தாங்க மாவு பூச்சியை கூட்டிகிட்டு வருமே. ஸோ நம்மளுக்கு வந்து தாராளமாக எறும்பு வருதுன்னு தெரிஞ்சாலே நம்ம செடியில் வந்துட்டு மாவு பூச்சி வரப்போகுது அப்படின்றத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், அந்த எறும்பு அழிக்கிறதுக்கு அந்த செடியை சுற்றி வந்துட்டு எறும்பு பவுட்ரு போட்டு விடலாம். அதே மாதிரி இந்த மைதா மாவு கரைசலை நீங்கள் மாவு பூச்சி வர்றதுக்கு முன்னாடியே ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம்.
ஸோ இந்த மாவு பூச்சி வராமல் தடுக்கிறதுக்கு இந்த மைதா மாவு கரைசல் உண்மையிலேயே செம்ம எஃபெக்டிவாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாரத்துக்கு 2 வாட்டி கொடுத்தா போதும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது gardening ப்ராடக்ட்ஸோ இல்லை gardening டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.